திடீர்னு டெல்லியில அமித்ஷா ஒரு மிக முக்கியமான கூட்டம் போட்டு அவருடைய உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகளை கூப்பிட்டு இரவோடு இரவா டிஸ்கஸ் பண்ணி வர்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்த முடிவை நம்ம எடுத்தே ஆகணும், இல்லைன்னா இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் தொடர்ச்சியா நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம வந்து தப்பிக்கவே முடியாது, இந்த சிறப்பு துறையை உருவாக்கியே ஆகணும் அப்படின்னு விடிய விடிய உட்கார்ந்து பேசி சிறப்பு துறையை வர்ற டிசம்பருக்குள்ள உருவாக்க போறாங்க. இது குறித்து வெளிப்படையாகவே பாராளுமன்றத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா பேசிட்டார். வெளிப்படையாகவே அமித்ஷா சொல்றாரு, நாங்க ஜனாதிபதிக்கு மூணு மிக முக்கியமான அறிக்கையை அனுப்பிச்சிருக்கோம், அந்த அறிக்கையின் அடிப்படையில சில விஷயங்களை வந்து நாங்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படிங்கிறத பாராளுமன்ற உரையிலேயே வெளிப்படையா அமித்ஷா சொல்றாரு. அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பிச்ச அந்த மூணு அறிக்கை என்ன? அமித்ஷா பார்லிமெண்ட்ல பேசின மொத்த ஸ்பீச்ல கடைசியா ரொம்ப முக்கியமான இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. இது குறித்து எந்த பத்திரிகையுமே வெளிப்படுத்தல. வர்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்த அமித்ஷா மோடி அரசாங்கம் என்ன துறையை உருவாக்க போறாங்க, ஏன் இந்த துறையை வர்ற டிசம்பருக்குள்ள உருவாக்க சொல்லி மத்திய அரசாங்கம் உட்கார்ந்து மிக முக்கியமான கூட்டத்தை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி டெல்லியில நடத்தியிருக்காங்க. இந்த டெல்லி கூட்டத்துல என்னென்னலாம் பேசப்பட்டிருக்கு, இதனுடைய சாரம் என்ன, இந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வந்து இந்த துறைகள் உருவாக்கப்படும் போது தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு என்ன சாதகம் என்ன பாதகம்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்திய பாராளுமன்றத்துல இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பயங்கரமா பேசியிருக்கார், வீரவசனம் பேசியிருக்கார், பயங்கர எமோஷன் ஆகி கத்தி இருக்கிறார். அந்த ஸ்பீச்சில் என்னென்னலாம் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பத்திரிகையில வெளியிட்டாங்க. ஆனா அதுல பேசின ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பெரும்பாலான பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்து எழுதவே இல்லை. எதுக்காக மோடி அரசாங்கம், அதுவும் குறிப்பாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம் திடீர்னு இந்த இடத்துக்கு நகர்ந்தாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன, ஏன் ஒரு சிறப்பு துறையை உருவாக்குனாங்க, எதுக்காக அங்க விடிய விடிய மீட்டிங் நடந்துச்சு, இதை பத்தி எல்லாம் பத்திரிகைகள் எழுத மாட்டேங்கிறாங்க. அவர் பாராளுமன்றத்துல வெளிப்படையா பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அப்படின்னு வாய் திறந்து மட்டும்தான் பேசலையே தவிர இந்த மாநிலங்கள் எல்லாம் கரப்ஷன் ஆயிருச்சு, இந்த மாநிலங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஊழல் நடந்துருச்சு, அதனாலதான் பாத்தீங்கன்னா ஊழலை பத்தி மறைக்கிறதுக்காகவே மொழியை பத்தி எல்லாம் பயங்கரமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷன் அவர் செட் பண்றாரு. அதாவது நாங்க மூணாவது மொழி படிக்க மாட்டோம், ஹிந்தியை நீங்க திணிக்காதீங்க அப்படின்னு சொல்றதே இந்த மாநிலத்துல வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குதான், அதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் வந்து மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்லிமெண்ட்ல உள்துறை அமைச்சரே பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த எதிர்கட்சிகள், இந்த மற்றவங்க மாநில கட்சிகள் இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து வடக்கு தெற்குல ஒரு மிகப்பெரிய டிவைடை உருவாக்குறதுக்காக இந்த மொழி கொள்கையை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது ஹிந்தி படிக்க மாட்டோம், இந்த மூணாவது மொழி ஒரு பிரச்சனைக்குரியது அப்படின்னு பேசுறதே பாத்தீங்கன்னா வடக்கு தெற்குங்கிற ரெண்டு பிரிவினையை உருவாக்குறதுக்காக பேசுறாங்க அப்படின்னு அவர் பார்லிமெண்ட்ல கொந்தளிக்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதே பார்லிமெண்ட் ஸ்பீச்ல அவர் சொல்றாரு, இப்ப நான் வந்து குஜராத்ல இருந்து வந்திருக்கேன், நிர்மலா சீதாராமனை பாருங்க, அவங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க, நாங்கெல்லாம் எப்படி மாநில மொழிகளுக்கு எகென்ஸ்டா இருப்போம், நாங்க வந்து எப்படி வந்து குஜராத்தியோ தமிழையோ விட்டு கொடுத்துறோம் அப்படின்லாம் கதை பேசுறாரு. ஆனா யதார்த்த உண்மை அப்படிங்கிறது வேற.
இது மட்டும் இல்லாம நீங்க எங்கேயோ இருக்கிற மொழியெல்லாம் கத்துக்குவீங்க, ஆனா இந்திய மொழியை கத்துக்க மாட்டீங்களா? இந்தியாவினுடைய நேஷனல் யுனைட்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஹிந்தி கத்துக்கிறதுனூடாகத்தான் இந்தியா வந்து ஒரே இந்தியாவா இருக்கும், நேஷனல் யுனைட்டியோட இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுறாரு. இப்படி அவர் தொடர்ச்சியா பயங்கரமா பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த பேச்சிலேயே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப தமிழ் படிக்கக்கூடிய ஒருத்தங்க இந்தியா முழுக்க போய் வேலை பார்க்கணும், அவங்க காஷ்மீர் போகணும், டெல்லி போகணும், குஜராத் போகணும், அப்ப இந்திய மொழியை கத்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் ஹிந்தியை கத்துக்கணும்னு வெளிப்படையா சொல்லலை. ஹிந்தியை கத்துக்கணும்னு சொன்னா நம்மளாம் கொந்தளிச்சிருவோம், வெளிப்படையா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மொழியை கத்துக்காம அவர் எப்படி குஜராத்துக்கு போவாங்க, டெல்லிக்கு போவாங்க, காஷ்மீருக்கு போவாங்க? இப்போ நான் இருக்கேன், எனக்கு குஜராத்தில் வேலை கிடைக்குது, நான் குஜராத்துக்கு போறேன் அப்படின்னா நான் எந்த மொழியை கற்றுக்கணும்? அங்கே வாழ்றதுக்கு ஹிந்தியை தான் கற்றுக்கணும். இப்போ நான் டெல்லிக்கு போகிறேன், காஷ்மீருக்கு போகிறேன், அங்கே போனால் நான் ஹிந்தியை கற்றுக்கணும். நான் அங்கே போனால் நான் ஹிந்தியை கற்றுக்க போகிறேன். எனக்கு அங்கே வேலை கிடச்சி நான் அங்கே போய் செட்டில் ஆனால் நான் ஹிந்தியை கற்றுக்க போகிறேன். நான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே சிக்கலுக்குரிய விஷயமா இருக்குது. ரெண்டாவது, குஜராத்தில் வேலை பார்த்தாலும் சரி, டெல்லியில் வேலை பார்த்தாலும், காஷ்மீரில் வேலை பார்த்தாலும் அந்தந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியை கற்றுக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் ஹிந்தியை கற்றுக்கிறதுக்கு தான் எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் மறைமுகமாக அமித்ஷா வந்து சொல்ல வர்றாரு. அமித்ஷாவே சொல்றாரு, நீங்க வட இந்தியா முழுக்க வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்க ரீஜனல் லாங்குவேஜ் கத்துக்கணும் அப்படிங்கிறாரு. வெளிப்படையா சொல்லுங்க, ஹிந்தி கத்துக்கிட்டா மட்டும்தான் வட இந்தியாவுக்கு போக முடியும், இல்லைன்னா போக முடியாது அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வர்றாரு. நான் என்ன கேட்கிறேன், நான் வட இந்தியாவில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா நான் ஹிந்தி அங்க போய் கத்துக்கிட்டு போறேன், எனக்கு என்ன பிரயோஜனம்? அதுக்காக நான் ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நான் ஹிந்தியை படிச்சுட்டு போகணுமான்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து படிக்கக்கூடியவங்கள கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதிகப்படியான மக்கள் வெளிநாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கான். அமெரிக்கா போறான், ஜெர்மனி போறான், லண்டன் போறான், சைனா கூட போறான், சைனீஸ் மொழியை கத்துக்கிறான். நான் படிச்சு முடிச்சுட்டு சைனா போக போறேன் அப்படிங்கிறக்கா இன்னைக்கு ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நான் சைனீஸை கத்துக்க முடியுமா? இல்ல. இப்ப என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான், அவன் ரோம்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்காக ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவன் ரோமன் மொழியை கத்துக்கிட்டு அங்க போனான்? இல்ல அவன் வந்து வந்து ஜெர்மன் போறவன் ஜெர்மன் மொழியை கத்துக்கிட்டா போறான்? கிடையாது. இன்னைக்கு நீங்க வெளிப்படையா பாத்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஈழத்தமிழர்கள் பாத்தீங்க அப்படின்னா இலங்கையில நடந்த யுத்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த யுத்தத்திலிருந்து வெளியே வந்து பல நாடுகளை போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளையும் இருக்காங்க. அதுக்காக வந்து அவங்க என்ன யுத்த காலகட்டத்தில் உட்காந்து எல்லா மொழியா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாநில அந்த நாட்டுக்கு போவாங்க, ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள ஒரு மொழியை கத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை தான் நாமளும் சொல்ல வரோம். எனக்கு தேவை வரும்போது நான் கத்துக்குவேன், நீங்க சொல்லாதீங்க. நீ குஜராத் போகும்போது என்ன பேசுவ, பஞ்சாப் போகும்போது என்ன பேசுவ, நீ வந்து டெல்லி போகும்போது என்ன பேசுவேன்னு நீங்க சொல்லாதீங்க. ஆனா நீங்க பார்லிமெண்ட்ல நின்றுட்டு தமிழ் மொழி மேல தமிழ் மக்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பேசுறீங்களே தவிர உண்மையிலேயே வந்து உங்களுக்கு அக்கறை இருக்கிற மாதிரியே தெரியல. சரி, அந்த மொத்த ஸ்பீச் இருக்குல்ல, அந்த மொத்த ஸ்பீச்சில் அவர் என்ன பேச வர்றாரு அப்படின்னா, குறிப்பாக இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள இருந்து இந்த மோடி அரசாங்கம், அதாவது உள்துறை அமைச்சகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த உள்துறை அமைச்சகம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அபிஷியல் லாங்குவேஜ் கீழே இந்தியன் லாங்குவேஜ் செக்ஷன் தனி டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் உருவாக்க போறோம் அப்படின்னு அந்த ஸ்பீச்சில் பார்லிமெண்ட்ல அமித்ஷா பேசுறாரு. அது குறித்து எந்த பத்திரிகையும் வெளிப்படையா சொல்லலை. அதாவது அமித்ஷாவே ஒத்துக்கிறார் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இதுவரைக்கும் எந்தெந்த மாநில மொழி இருக்கோ அந்தந்த மாநில மொழியில மத்திய அரசாங்கம் அபிஷியல் லாங்குவேஜை, அதாவது அலுவல் டிரான்சாக்ஷனை நடத்தவே இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. நான் அதைத்தான் திருப்பி உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இது நாள் வரைக்கும் ஏன் எந்த மத்திய அரசாங்கம் வந்தாலும் அலுவல் மொழியாக எங்க மாநில மொழியை நீங்க பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க? இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நாங்க இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டத்தை துவங்கினதுக்கு பிறகு இப்ப மோடி அரசாங்கம் வந்து உட்கார்ந்து வர்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ், குஜராத்தி, பெங்காலி, அஸ்ஸாமி, தெலுங்கு இது மாதிரியான மாநிலங்கள்ல என்னென்ன மொழி பேசப்படுதோ அந்த மொழியில தான் லெட்டர் டிரான்சாக்ஷனே, அபிஷியல் லாங்குவேஜ் டிரான்சாக்ஷனே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ வரக்கூடிய டிசம்பருக்கு பிறகு டெல்லியிலிருந்து நமக்கு ஒரு லெட்டர் வருது அப்படின்னா அது தமிழ்ல வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை நம்ம வரவேற்கணும். ரொம்ப நல்ல விஷயம், நாங்க வரவேற்கிறோம். நீங்க தமிழ்ல அனுப்புங்க, தப்பே கிடையாது. நாங்க திருப்பி லெட்டர் அனுப்பிச்சாலும் நாங்க தமிழ்லயே அனுப்புறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இவங்க ஏன் தமிழ் அப்படிங்கறத சூஸ் பண்றாங்க, இங்கிலீஷ் அப்படிங்கறத வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்கிலீஷ் எப்படி இருந்தாலும் இங்கிலீஷ் பயன்பாட்டை ஒண்ணும் இல்லாம அழிச்சிட்டோம்னா இப்ப தமிழ்ல மட்டும்தான் பேசுற நிலைமைக்கு மாநிலங்கள் வந்து நிற்கும். அன்னைக்கு தமிழ் மட்டுமே கத்திருக்கக்கூடிய சூழல் இருந்துச்சு அப்படின்னா நாம ஹிந்தியை தூக்கி பிடிக்கும் போது வேற வழியே இல்லாம மத்திய அரசாங்கத்தோட இன்ட்ராக்ட் பண்றதுக்கு மாநில அரசாங்கங்கள் இந்திய கத்துக்கிட்டே ஆகணும், இந்திய பயன்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடியை கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் அந்த வேலையை பண்றாங்க. அதாவது வெளிப்படையா இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, இப்போதைக்கு தமிழ்ல டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்குமான லெட்டர் போக்குவரத்து, கடித போக்குவரத்து, திட்டங்கள் போக்குவரத்து எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து நாங்க வந்து உருவாக்கக்கூடிய தனித்துறைன்னு அவங்க சொல்றாங்க. அந்த துறையை வரவேற்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் இவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த துறைகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய லெட்டர் போக்குவரத்து, கடித போக்குவரத்து, திட்ட போக்குவரத்தை தமிழ்ல இருந்து ஹிந்தியும் சேர்த்து இவங்க மாத்துவாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, தமிழ்ல வேணாலும் இருந்துட்டு போகுது, ஆனா இங்கிலீஷ்ல இருக்கக்கூடாது, இங்கிலீஷை ஒட்டுமொத்தமா அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே அவங்க உருவாக்குறாங்க. வெளிப்படையா பார்த்தா பரவாயில்ல, மாநில மொழியிலே அவங்க இன்டராக்ட் பண்ண போறாங்க, நல்ல விஷயம் நமக்கு தோணும். உண்மையிலே ஒரு பக்கம் அது நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, டெல்லியையும் தமிழ்நாட்டையும், டெல்லியையும் குஜராத்தையும், டெல்லியும் அஸ்ஸாமையும், டெல்லியும் மணிப்பூரையும், டெல்லியும் கேரளாவையும் இணைச்சிக்கிட்டு இருந்த அந்த இங்கிலீஷ் மொழி இருக்கு பாத்தீங்களா, அந்த இங்கிலீஷ் மொழியை துண்டா கட் பண்ணி தூக்கி போட போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல எந்த அபிஷியல் திட்டங்களா இருக்கட்டும், அபிஷியல் கடிதங்களா இருக்கட்டும், அபிஷியல் உத்தரவுகளா இருக்கட்டும், எல்லாமே இங்கிலீஷ்ல இருந்து நீக்கப்படும். இங்கிலீஷ் கம்யூனிகேஷனே இருக்காது. டைரக்டா டெல்லியிலிருந்து தமிழ்ல, டெல்லியிலிருந்து மலையாளத்துல, டெல்லியிலிருந்து டைரக்டா வந்து தெலுங்குல வரும். இது ரொம்ப நல்ல விஷயம் ஆரம்பத்துல. ஆனா போக போக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இது தமிழ்ல மட்டும் நடக்காது. ஏன்னா தமிழ்நாட்டுல கூடிய ஆபீசர்ஸ் எல்லாரும் ஹிந்தி பேசக்கூடியவனா இருக்கான், அவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். அவன் பீகார்ல இருந்து வந்த ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கான், உத்தரப்பிரதேசல இருந்து வந்த ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கான். அதனால தமிழ் பிளஸ் ஹிந்தியில தான் நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில ஹிந்தியை நுழைக்கிறதுக்கான இன்னொரு வேலையை அவங்க உருவாக்குறாங்க.
அப்புறம் எதிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாநில மொழியை இல்லாம பண்ணி ஹிந்தியில மட்டுமே இந்த உரையாடல் நடக்கிற மாதிரி இந்த கடித போக்குவரத்து நடத்துற மாதிரியான இடத்துக்கு நகர்த்துவாங்க. இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, நீங்க பீகார் அப்படின்னு ஒரு மாநிலத்தை எடுத்துக்கங்க. பீகாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடி பேர். அந்த பீகார்ல ஹிந்தி பேசக்கூடியவன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்க. அதாவது ஹிந்தி அந்த மாநிலத்தில் அஃபீஷியல் லாங்குவேஜா இருக்கு. ஆனா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம் என்னன்னு பாருங்க. போஜ்பூரி, இந்த போஜ்பூரி மொழி பேசக்கூடியவன் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர். இது மட்டும் இல்லாம மைதிலி மொழி, இதை ஒரு கோடி அறுபத்தொன்பது லட்சம் பேர், கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் பேசுறான். இது இல்லாம மகி, இந்த மொழியை பேசுறவன் ஒன்றரை கோடி பேர் இருக்கான். உருது பேசுறவன் ஒன்னேகால் கோடி இருக்கான். ஒட்டுமொத்தமாக பதிமூணு கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலத்துல கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி எட்டு கோடி மக்கள் வந்து ஹிந்தி அல்லாத மொழியை பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த மாநிலத்துல அபிஷியல் மொழியாக ஹிந்தி எப்படி வந்துச்சு? இப்படிதான் வந்துச்சு. இங்கிலீஷை இல்லாம பண்ணிட்டு நீங்க போஜ்பூரி பேசுறவனா இருந்தாலும் சரி, மைதிலி பேசுறவனா இருந்தாலும் சரி, உருது பேசுறவனா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாமே ஹிந்தியிலேயே லெட்டர் போக்குவரத்து, ஹிந்தியிலேயே பரீட்சை எழுதுறது, ஹிந்தியிலேயே பாடத்திட்டத்தை படிக்கிறது, இது மாதிரியான ஒரு இடத்துக்கு பீகார் மாநிலத்தை நகர்த்துனாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பீகார்ல போஜ்பூரி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, மைதிலி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, மகி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மொழியெல்லாம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் பேசுறான்ல. போஜ்பூரி மட்டும் எடுத்துக்குவோம், மூணு கோடி பேர் பேசுறான். நீங்க ஏன் போஜ்பூரியில உயர்கல்வி நிறுவனத்தை பீகார்ல உருவாக்கல? போஜ்பூரியில ஏன் பாட கல்வி திட்டங்களை உருவாக்கல? போஜ்பூரியில ஏன் ஆரம்ப கல்வியை கட்டாயம் நீங்க சொல்லல? நீங்க ஹிந்தியில ஆரம்ப கல்வியை கட்டாயம் சொல்றீங்க. இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன உணர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னா, ஹிந்தி படிச்சுட்டா போதும் இந்தியா முழுக்க போயிடலாம் அப்படின்னு உணர்த்தப்பட்டதுனால இந்த மக்கள் போஜ்பூரிய, மைதிலிய, மாகி எல்லாத்தையும் கைவிட்டிருக்காங்க. இதே நிலைமை தான் உத்தரப்பிரதேசலையும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசல ஹிந்தி அபிஷியல் லாங்குவேஜா இருக்கு. அந்த மாநிலத்தை பார்த்தீங்க அப்படின்னா போஜ்பூரி தாய்மொழியா கொண்டவன் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியிலிருந்து மூணு கோடி பேர் இருக்கான். இது மட்டும் இல்லாம அவதி மொழி பேசக்கூடியவன் நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு அதிகமா இருக்கான். இது இல்லாம உருது பேசக்கூடியவன் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இருக்கான். அப்போ இவன் எல்லாருமே ஹிந்தி தாய்மொழி கொண்டவன் கிடையாது, வேற வேற மொழியை தாய்மொழியா வச்சிருந்தாங்க. ஹிந்தியை இந்த அறுபது எழுபது ஆண்டு காலத்துல அபிஷியல் லாங்குவேஜா மாத்தி, தொடர்பு மொழியாக மாத்தி, முழுக்க ஹிந்தியா மாத்திட்டாங்க. இதனால அந்த மக்களுக்கு என்ன லாஸ் அப்படின்னா, அவங்களுக்கு தாய்மொழியும் காணாம போயிருச்சு. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கமர்ஷியல் மொழியாக, கேரியர் மொழியா இருக்கக்கூடிய இங்கிலீஷையும் அவன் படிக்கல. அதை படிச்சிருந்தா அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அவன் வேலை இல்லாம தென்னிந்தியாவுக்கு வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. தாய்மொழி இழந்து, கேரியர் மொழி இழந்து, ஹிந்தின்னு ஒரு மொழியை மட்டும் கற்றுக்கிட்டான். இப்ப ஹிந்தியை கத்துக்கிட்டதுனால உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட்ல ஏதாவது வேலை வாய்ப்பு இருக்கா? எந்த வேலை வாய்ப்புமே இல்லை. ஒண்ணு அவன் இங்கிலீஷை கத்துக்கணும், இன்னொரு பக்கம் தாய்மொழியை கத்துக்கணும். தாய்மொழியை கத்துருந்தா உன்னுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே உனக்கு தாய்மொழியில கிடைச்சிருக்கும். நீ வந்து இங்கிலீஷை கத்துருந்தா உனக்கு வேலை வாய்ப்பு, I T company, manufacturing industry, இது மாதிரி குளோபல் எக்ஸ்போசர்ஸ் கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாம வெறும் ஹிந்தியை மட்டும் படிச்சதுனால தான் இன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடி, நீ வந்து கும்பமேளாவை கொண்டாடு, நீ ராமருக்கு வந்து மிகப்பெரிய கோயில் கட்டு, சீதைக்கு கோயில் கட்டு, இது மாதிரி மதவாதத்தை அடிப்படையாக வச்ச ஒரு சமூக சூழலை உருவாக்கி ஒரு பதட்டத்தை திரும்ப திரும்ப உத்தரப்பிரதேஷ், பீகார்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ அமித்ஷா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இந்தியன் லாங்குவேஜ் செக்ஷன் வந்து இந்த புதுத்துறை அப்படிங்கிறது வந்து நமக்கு தாய்மொழியில நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனுக்கு உகந்த இருக்கிற மாதிரி தெரியும்.
அதை நாம் ஒரு பக்கம் கெட்டியா பிடிச்சிக்கலாம். டெல்லி எங்களுடைய தாய்மொழியில தான் நீங்க எல்லா கடித போக்குவரத்தையும் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா அந்த தமிழோட நிறுத்திக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய கடிதங்கள் ஹிந்தியில வரக்கூடாது. கேட்டா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஹிந்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தியை கொண்டு வந்து கொண்டு வந்து பிற்பாடு மொத்தமா ஹிந்தியை மாத்திடுவாங்க. அப்ப இங்கிலீஷுங்கிற ஸ்பேஸே இல்லாம பண்ணிட்டு முழுக்க முழுக்க ஹிந்திங்கிற ஸ்பேஸை கொண்டு வரதுக்கான வேலை திட்டம் நடக்குது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உத்தரப்பிரதேசம், பீகார். நான் ரெண்டு மாநிலத்தை உங்களுக்கு எக்ஸாம்பிளா காமிச்சேன். இது மாதிரி வட இந்தியால ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இது மட்டும் இல்லாம ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர்னு பல மாநிலத்தை நம்ம எக்ஸாம்பிளா காமிக்க முடியும். அந்தந்த மாநிலங்கள் அவங்க தாய்மொழியை அநியாயமா இழந்துட்டாங்க. குறைஞ்சபட்சம் நீங்க இங்கிலீஷை கத்துக்கிட்டு இருந்திருந்தா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு மூலதனத்தை குவிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்திருந்திருக்கும். நீங்க நிறைய ஸ்கூல் எஜுகேஷனை வந்து ஆங்கிலத்தில் கற்கும் போது வெளிநாடுகளுக்கு போறதுக்கு, வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்காக அது உதவியா இருந்திருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய தாய்மொழியை நீங்க இறுக்கமா பிடிச்சிருந்து இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான கலாச்சார பண்பாடு, தனித்துவத்தன்மை பாதுகாக்கப்பட்டிருந்திருக்கும். இந்த ரெண்டையுமே விட்டுட்டு இவங்க ஹிந்தி அப்படிங்கிற அபிஷியல் லாங்குவேஜா மாநிலங்களுக்கு மாத்துனதின் விளைவு இன்னைக்கு வட இந்திய மாநிலங்கள் எல்லாமே உண்மையிலேயே அறுபது எழுபது வருஷத்துல தாய்மொழியை இழந்து ஹிந்தியா மாறிட்டாங்க. இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலா முடிஞ்சிருக்கு. அப்போ இப்ப அமித்ஷா பாராளுமன்றத்துல பேசும்போது பயங்கர வீரவசனம் பேசினார் பாத்தீங்களா? நாங்க எந்த மொழிக்கு எதிரி கிடையாது, நாங்க இதுக்கு எதிரி கிடையாது, அதுக்கு எதிரி கிடையாது, ஹிந்தி எல்லாத்துக்கும் சிஸ்டர் லாங்குவேஜ் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. சிஸ்டர் லாங்குவேஜ் எப்படிப்பா வந்து மதர் லாங்குவேஜா மாறுது? அது சிஸ்டர் லாங்குவேஜா இருந்திருந்தா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது எப்படி மதர் லாங்குவேஜா மாறுச்சு? இப்ப நீங்க வந்து பீகார்ல Bhojpuri mother language, Hindi sister லாங்குவேஜ்னு சொன்னீங்க. சிஸ்டர் லாங்குவேஜ் அபிஷியல் லாங்குவேஜா மாறிடுச்சு. போஜ்பூரி மதர் லாங்குவேஜா இருக்கிறது மிகப்பெரிய அபிஷியல் லாங்குவேஜ் எல்லாம் இல்ல. அங்க மிகப்பெரிய கல்விக்கூடங்களோ, மிகப்பெரிய கல்வி கட்டமைப்போ, மிகப்பெரிய இலக்கிய கட்டமைப்பு, சினிமா கட்டமைப்பு உருவாக்குற அளவுக்கு போஜ்பூரி வளரல. ஏன்? அப்போ நீங்க சிஸ்டர் லாங்குவேஜ்னு உள்ள கொண்டு வந்து முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இதை அபிஷியல் லாங்குவேஜா மாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இது முழுக்க முழுக்க தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது இந்திய மொழிகளை அழிக்கிறதுக்கான ஒரே ஒரு வேலை திட்டத்தை நீங்க வச்சிருக்கீங்க. இப்போ அமித்ஷா கொண்டு வந்திருக்கக்கூடிய அவருடைய உள்துறை அமைச்சகத்தின் கீழே வரக்கூடிய இந்த இந்தியன் லாங்குவேஜ் செக்ஷன் அப்படிங்கிறது திரும்பவும் ஆங்கிலத்தை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு அந்த இடத்தை இந்திக்கும் மாநில மொழிகளுக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க ஹிந்தியை மட்டுமே திணிக்கிறதுக்கான வேலையைத்தான் இவங்க செய்யறாங்க. இது குறித்து பத்திரிகைகள்ல எந்த செய்தியுமே பெருசா வரல. இது ஒரு உரையாடலாக நிகழ்த்தப்படலை. சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு இது ரொம்ப பாசிட்டிவா பார்த்தாங்க. பரவாயில்ல, ஒரு இந்தியன் லாங்குவேஜ் செக்ஷனை கொண்டு வந்து தமிழ் மொழி மாதிரி, தெலுங்கு மொழி மாதிரி, கன்னட மொழி மாதிரி, கே மலையாளம் மாதிரி இதுல வந்து அவங்க லெட்டர் போக்குவரத்து, கடித போக்குவரத்து நடத்த போறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா நாம் அதில் சந்தோஷப்படலாம். ஆனா அதுக்கு பின்னாடி வேற ஒரு அஜெண்டாவும் இருக்குது அப்படிங்கிறத நாம ரொம்ப கவனமா பார்க்கணும். அதுக்கு வட இந்திய மாநிலத்தை நாம ரொம்ப எக்ஸாம்பிளாகவும் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாம அமித்ஷாவோட ஃபுல் ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஃபுல் ஸ்பீச்ல நாங்க பிரசிடென்ட்டுக்கு மூணு அறிக்கைகள் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. பிரசிடென்ட்டுக்கு என்ன அறிக்கையை இவங்க அனுப்பிச்சாங்க?
இந்த அறிக்கையினுடைய கண்டென்ட் என்ன? எதுக்காக ஜனாதிபதிக்கு அறிக்கை அனுப்பணும்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? நம்மளுடைய மிகப்பெரிய சாபமே என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்த மொழி குறித்து உரையாடப்படக்கூடிய சரத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, பகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, article one twenty, article two ten, article three forty த்ரீலேருந்து three fifty six வரைக்கும் இந்த ஏரியாக்கள்ல three forty four, three forty five, forty six இந்த ஏரியாலாம் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். இந்தியாவில் முழுக்க முழுக்க ஆங்கில பயன்பாட்டை குறைச்சிட்டு ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டு அந்த இடத்த ஹிந்திக்கு கொடுக்கணும். ஹிந்தி அப்படிங்கிற மொழியில சொற்கள் இல்லை அப்படின்னா சமஸ்கிருதத்தில இருந்து எடுத்து போட்டு ஹிந்துஸ்தானிலிருந்து எடுத்து போட்டு ஹிந்திங்கிற மொழியை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்காங்க. இதை எப்படி வழிநடத்துறது, இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றது அப்படின்னா, பிரசிடென்ட் தலைமையில முப்பது பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழு லாங்குவேஜ் குறித்து ஸ்டடி பண்ணி, அதாவது அஃபீஷியல் லாங்குவேஜ் குறித்து ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட்ஸை பிரசிடென்ட்டுக்கு கொடுக்கணுமா. பிரசிடென்ட் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாராம். திரும்ப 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 ஒவ்வொரு தமிழர்கள் மேலையும் ஒவ்வொரு தெலுங்கர்கள் மேலையும் ஒவ்வொரு கன்னடர்கள் மேலையும் மலையாளி மேலையும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கத்தி எது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த three forty four, three forty five இந்த சரத்துக்கள் தான். இது வந்து முழுக்க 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 மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை எப்படி கொடுக்குது அப்படின்னா, நீங்க மாநில மொழிகளுக்கு பதிலாக இல்லை ஆங்கிலத்துக்கு பதிலாக இந்திய ஆதிக்க மொழியாக செலுத்துறதுக்கான கேப்பை, வாய்ப்பை இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குது. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நிறுத்தப்படணும் அப்படின்னா முதல்ல அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றம் ஏற்படுத்தணும். அந்த அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றத்தை ஏற்படுத்தாம நாம ஹிந்தியை கட்டுப்படுத்த முடியாது, ஹிந்தி திணிப்பை ஒட்டுமொத்தமாக நிறுத்த முடியாது. இவங்க திரும்ப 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 ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில நம்ம மேல ஹிந்தியை திணிக்கிறதுக்கான பல முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அப்போ அமித்ஷா பாராளுமன்றம் பேசுனதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, அந்த இந்தியன் லாங்குவேஜ் செக்ஷனை தனியா உருவாக்க போறோம், நாங்க தமிழ்ல தான் இனிமேல் லெட்டர் கம்யூனிகேட் பண்றோம்னு சொல்றாரு இல்லையா, அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ரெண்டாவது, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் என்ன, அந்த ரிப்போர்ட் என்னென்னலாம் வேலைகளை செய்ய போகுது அப்படிங்கிறதையும் நாம ரொம்ப கவனமா பார்க்கணும்.